இந்த உத்திராடம் ஒன்று ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்கும். அது லவ் பண்ணும். உத்திராடம் ரெண்டு மூணு நாள் அதை லவ்வே பண்ணாது. அது வித்தியாசமான அனுபவங்கள். அது வேண்டே வேண்டாங்கோ. அது காதல் பண்ணாலும் அது வந்து ஒரு கசப்புணர்வாக முடியும்.
கசப்புணர்வாக தான் இருக்கும்,
திருவோண நட்சத்திரம் இருக்குது பாருங்கள், தயவு செய்து அது காதலும் தெரியாது, கத்திரிக்காயும் தெரியாது. அது பார்த்தீங்கன்னா பாடா படும். பொண்ணும் பையன் சூப்பராக காதலிப்பாங்க. காலையும் சாயங்காலமும் ஒரு ஒரு நாள் ஒரு நாள் அவன் காதலிக்கிறத ரெண்டு பேரும் நம்ம பார்த்தோம்னு வச்சுங்களேன், காதலை பற்றி நூறு வீடியோ போட்டுருவோம்.
சண்டை தான் இருக்கும்.
யாருக்காச்சும் திருவோண நட்சத்திரம் ALP போய் பதினேழு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசு இந்த வீடியோ முன்னாடி ரெண்டு பகுதியாக இருக்கும். அதெல்லாம் சேர்த்து பார்க்கணும் முதல்லேருந்து எல்லோரும். அது வேறு ஏதோ இடையிலேருந்து பார்த்தா இந்த வீடியோ வந்து புரியுமானா புரியாது. திருவோண நட்சத்திரம் நீங்கள் யாராச்சும் காதலிச்சா நான் நம்ம பார்க்கணும்னு நினைப்பேன். எவ்வளோ கஷ்டம் இருக்குங்க. நான் ஒன்று சொல்வேன், நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்னா நீங்கள் டீ சாப்பிடணும்னு சொன்னால் எப்படி இருக்கும்? எப்படிங்க இருக்கும்? நீங்கள் டீ குடிக்கணும், நான் இளநீ குடிப்போமே. சரி வாங்க இளநீ குடிப்போம்னா, இல்லை இல்லை எனக்கு rose milk rose milk சாப்பிடு.
rose milk
என்னங்கடா சம்பந்தம், இப்போ தானடா இளநீ நீங்கள், இப்போ தானடா பாயசம் நீங்கள் அப்படின்னா சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் இதுதான் பிடிக்குது வாங்க அப்படின்ட்டு, இல்லை இல்லை இது வேண்டாம் அது வேணாம் இது வேண்டாம் அது வேணாம் அது வேணும் இது வேணும் அப்படின்னு இந்த ரோகி நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். அதேமாரி அடுத்து இந்த அவிட்டம் ஒன்றுட்டு தயவு செய்து காதலே வேண்டாம். நீங்கள் காதலிச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இந்த அவிட்டம் மூணு நாள் ஓரளவு ஓகே, ஓரளவுக்கு புரிதல் ஓகே, அப்பாடா ஒரு சந்தோஷமான திருமண வாழ்க்கை, நிதானம் இருக்கும், வாழ்க்கையை நல்லா புரிதல் இருக்கும், ரொம்ப கரெக்டாக அந்த திருமண வாழ்க்கை கொண்டாடுவாங்க.
நிதானம் இருக்கும். அங்கே.
திருமண வாழ்க்கை வரைக்கும் திருமணம் காலம் வரைக்கும் போகும். நான் இதிலேயே நம்ம அதை பற்றி பேசவே இல்லை. எந்தெந்த நட்சத்திரங்கள் திருமணம் வரைக்கும் போகும்னு கூட நம்ம பேசியிருக்கலாம். இது எல்லாமே காதலிக்கக்கூடிய சூழ்நிலைகளை மட்டும்தான் நம்ம பேசியிருக்கோம். அது அடுத்தடுத்த வீடியோவில் வேணால் பேசிக்கலாம். அடுத்தது வந்து அந்த சதய நட்சத்திரம்.